ஒருவன் ஒருவன் முதலாளி, என் புருஷன் ஒரு பெருச்சாளி. விதியை நினைப்பவள் ஏமாளி, அதை வென்று முடிப்பவள் அதிர்ஷ்டசாலி.
சீக்கிரம் வாமா, பசி உயிரே போகுது.
பூமியை வெல்ல ஆயுதம் எதுக்கு? பூ பறிக்க கோடரி எதுக்கு?
கோடாரிலாம் ஒன்றும் வேண்டாம், கஞ்ச குடு.
இந்தாங்கள் பழைய கஞ்சில் சுட சுட சாம்பாரை ஊற்றி அதன் மேலே மல்லி இலையை தூவி என் அன்பு கணவர் தலப்பாக்கட்டு மன்னனுக்கு கொண்டு வந்திருக்கேன்.
கொண்டா கொண்டா, நல்ல மனம். போன வாரம் ஒரு சாம்பார் வச்ச பத்தியா, அதே மாதிரி வாசம் இருக்கு.
அதே மாதிரி இல்லை, அதே சாம்பார் தான் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேன்.
முதல்ல ஊர்ல உள்ள அம்புட்டு பிரிட்ஜையும் கவர்மெண்ட் எடுத்துட்டு போனோம். ஆமா, அம்புட்டு குழம்பையும் பழைய குழம்ப பூரா பிரிட்ஜில் வச்சு வச்சு கொடுக்காளு வந்து பொண்டாட்டி மாறுவோம்.
புருஷன் சம்பாத்தியத்தை வீணாக்காம நாங்கள் சேவ் பண்ணிட்டு இருக்கோம். குழம்பு தூக்கி தூர கொட்ட முடியுமா? ஃப்ரிட்ஜில் வச்சு தங்க முடியும். தின்னுங்க.
இந்தா சாப்பிட்டாச்சு.
ஒரு நொடியில் வலிச்சு நக்குவது எப்படி? என் புருஷனிடம் கற்றுக்கொள்ளுங்கள்.
சரியான பசி டீ.
உனக்கு வரும் பசி பழைய சோறை நீ பூசி.
என்னம்மா எப்படி இருக்கியோ?
வாட்டி சப்ப மூஞ்சி.
என்ன பேக்கரிலாம் எப்படி ஓடுது?
பேக்கரியா? எழுதுரி பேக்கரி நோக்கரின்னு அசிங்கமாக பேசிட்டு இருக்க. பேக்கரி.
எங்க டீ கடை ஓட்டமே இல்ல. உங்க பேக்கரியில டீயும் சேர்த்து விக்கலாமே, அப்படியா?
மண்டையை உடச்சு விடுவேன். நீ டீ கடை வச்சிருக்கங்கிறதுக்காக எங்கள் கடையில் நாங்கள் டீயே வைக்கிறதில்ல தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் லட்சுமிக்கு வடகடை இருக்கிறதுனால எங்கள் பேக்கரியில் எங்கள் வடையும் போடுறதில்ல. எத்தனை பேர் டீ கேட்ப போக தெரியுமா? போய் போய் பேசுறேன்னா வாயில் டீ வச்சு விட்ருவேன்.
சரி அம்மா, சரி சரி, பொங்காத. சரி, ஏதாட்டும் வேலை இருந்தா பேக்கரியில குடுடி.
எம்மாடி உமா, டெய்லி ரெண்டு கேக்குனாலும் வாங்கி தின்னுட்டு போ. தயவு செஞ்சு வேலை கேட்காத. கருப்பு கருப்பு கேக்கா கருக்கி வச்சுட்டு போனிய.
என்ன இப்ப நான் யூடியூப் பார்த்து நிறைய கத்துக்கிட்டேன் நோய். என்ன எனக்கு கேக் செய்யறதுக்கெல்லாம் தெரியும். வேலை கொடுங்க. வேலை வேண்டும், வேலை வேண்டும்.
சரி, வேலை கொண்டு வரேன்.
வேலை எப்படி கொண்டு வர முடியும்?
நான் கொண்டு வரேன்.
என்ன இப்பெல்லாம் கேக்கு பிரெட் எல்லாமே செய்யறதுக்கு படிச்சுட்டேன். வேலை கொடுங்கள் ஐயா.
வேண்டாமா வேண்டாம், கீதாலே நல்லதான் செய்யறா. அது போக ஒரு மாஸ்டர் ஒன்று போடணும்னு இருக்கும்.
மாஸ்டர் தான் விஜயா?
நல்லா வாயில வந்துடும். விஜய் வந்து எங்க பேக்கரியில கேக் செய்வாரோ, ஓடி இருப்பதுக்கு.
என்ன மெழுகுபர்த்தி கொண்டு வாரா?
மரியாதையை ஓடிரு, இல்லைன்னா சூடு வச்சிருவேன்.
இதெல்லாம் ரொம்ப தப்பு. வேலை கேட்டு வந்தா சூடு வைக்க.
ஓடு ஓடு, அநியாயத்துக்கு எதிரான தீய சக்தியை ஓடு.
கடை வச்சிருக்காங்கிற திமிரெல்லாம் ஆடாத.
நானும் வைப்பேன் கடை.
ஓடு ஓடு ஓடு.
ஏன் மட்டும் இப்படி பண்ணிட்டு இருக்க?
சும்மா எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு இங்கே இருக்கிறதெல்லாம் நாசம் பண்ணிட்டு போறா. மெண்டல் ஆயிட்டா இவ.
ஐயோ பாவம், இதாட்டு வேலை வேணும்னு ஆசைப்படுதா. உன் ஃப்ரெண்டு தானே, ஏதாட்டு வேலை இருந்தாலும் ரெடி பண்ணி கொடு.
நம்ம பேக்கரியிலே கொடுத்துட்டா கேக் மாஸ்டரு.
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
எங்க நான் மெழுகுபருத்தி இப்படி வச்சுட்டு நிற்கம்ல, என்னைய பார்த்தா உங்களுக்கு இந்த பாட்டு தோணுதா? ஒளியிலே தெரிவது தேவதையா.
ம் ம் போ போ, போய் பொழப்பா பாரு.
நம்மள ஒன்றும் புகழ்ந்துட மாட்டாரே, பொறாம பிடிச்ச மனுஷரு.
7 கழுத வயசாச்சு, மனசுல இன்னும் ஹீரோயினின்னு நினப்பு.
என்ன இருந்தாலும் நான் ஹீரோயின் தான். என்னுடைய ஹீரோயின் கனவு ஒரு நாள் அது நிறைவேறும். ஆனா அதுல ஹீரோவை நீங்க தான் நடிக்கணும்.
ஒரு பையன் படம் பார்க்க வர மாட்டான். நம்ம ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பார்த்தாதான் உண்டு.
ஏல புருஷா, என் கம்பெனிக்கு வா, உனக்கு நான் வேலை வாங்கி தரேன்.
சுண்டல் நான் 10th தானே படிச்சிருக்கேன்.
உன் படிப்புக்கு தகுந்த ஏதாவது வேலை கொடுப்பாரு. சும்மா வீட்டுல இருக்கிறதுக்கு நீ என் கூட இருந்த மாதிரியே இருக்கும், வேலைக்கு போன மாதிரி இருக்கும். வா போலாம்.
சரி சுண்டல்மா, நீ என்ன சொன்னாலும் கேட்கேன். என்ன சுந்தரி மேடம், லாங் லீவுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க?
ஆமா சார், என் புருஷன் வந்து சந்தோஷத்துல இருந்தேன் சார். என் புருஷனுக்கு வேலை கேட்டா கொடுப்பாவளா?
என்ன படிச்சிருக்காரு? 10th வரை படிச்சிருக்கேனே. தெரியலையே என்ன வேலை கொடுப்பாரோன்னு.
அவன் அவன் 3 நாள் டிகிரி வச்சுக்கிட்டே ஒரு வேலையும் இல்லாம நிற்கான். 10ஆம் படிச்சுட்டு வேலை கட்டு வந்திருக்காரு.
லதா மேடம் வாய மூடுங்க.
ஏன் வாயை மூட சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
சார் அது அப்படிதான் சார், ஏதாவது பேசிக்கிட்டே இருப்போம், விடுங்க. ஆ சார், நான் போய் எம்டிட்ட போய் கேட்டு வரேன்.
ஆமா ஆமா, நீங்க கேட்டு பாருங்க.
புருஷா என்ன வேலை கொடுத்தாலும் செஞ்சிரு சரியா?
சரி சுண்டல்மா.
பாபு சார், நான் எம்டி ரூமுக்கு கூட்டு போயிட்டாரே.
கண்டிப்பா திட்டி விரட்டி விட போறாரு. நமக்கு என்ன பாபு சார்?
உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க சரிங்களா? அடுத்தவங்க வேலையில தலையிடாதீங்க.
பார்க்க தானே போறேன், எப்படி அவ புருஷனுக்கு வேலை கிடைக்குன்னு.
எப்பா சரியான கெட்ட புத்தி.
Good morning sir.
யார் நீங்க?
ஏன் சார் இப்படி கேக்குறீங்க?
உங்க இஷ்டத்துக்கு லீவ் லீவா போட்டுட்டு இருக்கீங்க.
சார் என் புருஷன் உயிர் பழச்சு வந்ததே பெரிய விஷயம் சார். ப்ளீஸ் சார் புரிஞ்சுக்கோங்க.
இங்க பாருங்க சுந்தரி, நீங்க நல்லா ஒர்க் பண்ணிட்டீங்கிறதுக்காக ஒரேடி நீங்க கேட்குற மாதிரி லீவ் கொடுத்துட்டே இருக்க முடியாது. இனிமேல் நீங்க லீவே எடுக்கக்கூடாது. சண்டேயும் சேர்த்து வேலை பார்க்கணும்.
சார் சண்டே மட்டும் லீவ் கொடுங்க சார், மற்றபடி நான் லீவே போட மாட்டேன்.
ஓகே, நம்ம லீவ் போடாம இருங்க. இது யாரு?
சார் இது என் ஹஸ்பண்ட் சார். சார் 10th வரை படிச்சிருக்காரு, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க சார்.
வேலையா? ஆஃபீஸ்ல அப்படி எதுவும் வேலை இல்லையேம்மா.
ஏதாவது ஒரு வேலை கொடுங்க சார், நல்ல வேலை பார்ப்பாரு.
ஓகே, நம்ம ஆஃபீஸ்க்கு ஆஃபீஸ் பாயே போடலாமா? உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
ஆஃபீஸ் பாயா? சரி சார்.
ஓஹோ, இனி இவ புருஷன் தான் ஆஃபீஸ் பாயா. இனி இவள் நல்ல வேலை வாங்க வைக்கணும். வேலை வாங்குற வாங்கல இவ புருஷனை கூட்டிட்டு ஓடிடணும்.
நாளையில இருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்க பேர் என்ன? என் பேரு மகேஷ்.
Thank you so much sir.
Ah okay, சரி நீங்க போய் வேலையை பாருங்க.
ஆஃபீஸ் பாய், எனக்கு டீ கொண்டு வா.
லதா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நாளைக்கு தான் ஒரு வேலையில ஜாயின் பண்ண போறாரு.
நாளைக்கு வர எதுக்கு சார் வெயிட் பண்ணணும்? இப்பவுமே அழகா பண்ணலாம்.
எப்ப நீங்க எம்டியா நீங்க இந்த கம்பெனிக்கு?
சாரி சார், இன்னைக்கு ஒரு நாள் எப்படி பொறுக்க முடியும் சார்? எப்படியாவது வேலை வாங்கணுமே.
மகேஷ், இந்த குள்ளச்சிக்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும், விளங்காதவ.
நான் யார்கிட்டயுமே கோவப்பட மாட்டேன் சுண்டல்மா.
இவ்வளவு மாதிரி ஆள்கிட்டெல்லாம் கோவப்பட்டாதான் கரெக்டா இருக்கும்.
என்ன வடிவு பாட்டி கூப்பிட்டு விட்டியலாமே? வா டீ வா, உட்காரு. பரவாயில்ல இருக்கட்டும், சொல்லுங்க. மகராஜா, என் மகராஜா.
என்ன சித்தி?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் நிச்சயதார்த்தம் வைக்க வேண்டாமா? அதை பத்தி பேசதான் கூப்பிட்டேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரையே நீங்க தான் சொல்லணும். வர்ற புதன்கிழமை நல்ல நாள், அன்னைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருவோம். என்ன இழிச்சக்கணி சொல்லுத? எங்க வீட்டையாட்ட கேட்டு சொல்லவா? ஏற்கனவே பேசினது தானே, வீட்டையா காட்டையான்னு சொல்லு. புதன்கிழமை நிச்சயம் பண்ண வாரோன்னு சொல்லு. மாப்பிள்ளை நீங்க என்ன சொல்லுதியோ?
உங்க பொண்ணுகிட்ட கேட்டுக்கிடுங்க, உங்க பொண்ணு பேசவே மாட்டுக்கா.
ஐயா அது அப்படித்தான் இருக்கும், அதெல்லாம் நீங்க ரோசனை பண்ணாதியோ. சரி அப்ப புதன்கிழமை நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம். ஏற்கனவே நீங்க வாங்கி கொடுத்த புடவெல்லாம் இருக்கு.
வேற எதுவும் புது படம் வேணுமா? அது பழசா இருக்கும்ல.
கெட்டாம எப்படி பழசாகும்? இந்த மாப்பிள்ளை இப்படி இருக்காரே, காசு நிறைய வச்சிருக்கிறோ.
<laughs> பிடிச்சவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு எதுக்கு காசு பார்க்கணும்?
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அருமையான மாப்பிள்ளை. சரி வடிவு பாட்டி, சாரி சாரி வடிவு மைனி, சரி அப்படியே வச்சுக்கணும். சரி போ, போய் ஏற்பாடு பண்ணு. சொல்லாதான் கூப்பிட்டு விட்டேன். சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சிடணும். ஆ சரி, எங்க வீட்டையா கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு மேற்கொண்டு கொஞ்சம் பேசுவோம். ஆ சரி சரி, மாப்பிள்ளை நான் போயிட்டாரேன்.
ஆ சரி ஆண்டி.
சரி அப்ப புதன்கிழமை நிச்சயதார்த்தம்.
என்ன சித்தி டக்கு புக்குன்னு முடிவெடுக்கீங்க?
டக்கு புக்கு நக்கு புக்குலாம் கிடையாது. நிச்சயதார்த்தம் நடக்கணும், அதுக்கப்புறம் கல்யாணம். ஆமா, அப்பதான் நீ ஒழுங்கா கிடப்ப. இல்லைன்னா அங்க போய் தியாகம் பண்ற இங்க போய் தியாகம் பண்றேன்னு வேண்டாத வேலையை பார்ப்ப.
<laughs> இனி தியாகம் பண்ண யார் இருக்கா? ஒருத்தரும் கிடையாது.
புதுசா யாராவது வந்தாலும் வருவாவோ, எதுக்கு வம்பு, சீக்கிரம் முடிச்சு விட்டுருவோம்.
<laughs> சரி சரி.
மாணவியே மாணவியே நில்லு.
எம்மாடி, கொஞ்ச நாள் இது தொல்லை இல்லாம இருந்தது வந்துட்டு.
போட்டி வெளியே.
வேலை வேண்டும் வேலை வேண்டும் வேண்டும்.
வீட்டுக்குள்ள வெடி போடுவேன், எல்லாம் செய்வேன், வேலையெல்லாம் கிடையாது, போட்டி.
மன்னித்து விடு மாணவியே, மன்னித்து விடு. நான் திருந்தி விட்டேன், திருந்தி விட்டேன்.
சரி சரி, காலெல்லாம் விழாத, போ உள்ள போய் வேலையை பாரு. நிறைய பாத்திரம் கிடக்கு, கழுவு.
இனிமே ஒழுங்கா இருக்கணும், யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது. நல்லபடியா இருந்தாலே போதும், நல்ல வாழ்க்கை அமையும்.